உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாடு அரசு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காருங்க. அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தங்களது வாழ்வாதார உரிமை கோரி தனியார் மயத்துக்கு எதிராக சென்னை ரிப்பன் மாளிகை வாசலில் பதிமூணு நாட்களாக அறவழியில் போராடி வந்த தூய்மை பணியாளர்களை இரவோடு இரவாக குண்டுக்கட்டாக கைது செய்து கொடும் தாக்குதலை தொடுத்து திமுக அரசு ஏவியிருக்கும் அடக்குமுறையானது அரசு பயங்கரவாதத்தின் உச்சம். விளிம்பு நிலை மக்களின் நியாயமான கோரிக்கைகளை ஏற்க மறுத்து அவர்கள் மீது பாய்ச்சப்பட்டுள்ள ஒடுக்குமுறையானது கடும் கண்டனத்திற்குரியது. சமூக நீதி எனும் சொல்லாடலை தாங்கள்தான் பிரசவித்தது போல மூச்சுக்கு முன்னூறு தடவை உச்சரிக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அடித்தட்டு உழைக்கும் மக்களின் மீது அதிகார வலிமை காட்டி அடக்கு ஒடுக்குவதுதான் சமூக நீதியா? வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு கதறிய எளிய மக்களின் கண்ணீரும் ஓலலும் உங்கள் கல்மனதை கரைக்கவில்லையா? ஓரணியில் தமிழ்நாடு என்றீர்கள். மொத்த தமிழ்நாடும் தூய்மை பணியாளர்கள் பக்கம் நிற்கிறது. நீங்கள் எந்த அணியில் நிற்கிறீர்கள்? உங்களுடன் ஸ்டாலின் என்றீர்கள். எங்கள் உழைக்கும் மக்களோடு நிற்க மறுத்து தனியார் முதலாளிக்கும் எதற்கு வெண்ம சாமரம் வீசுகிறீர்கள்? சென்னை எனும் மாநகரத்தை தங்களது உழைப்பினால் உருவாக்கியது, உருமாற்றியது ஆதித்தொல்குடி மக்கள். சிங்கார சென்னை என இன்றைக்கு தம்பட்டம் அடித்து கொள்ளலாம். அதனை உருவாக்க ரத்தம் வியர்வை நாளும் சிந்தி அரும்பாடுபட்டு உழைத்தது ஆதித்தொல்குடி மக்கள்தான். சேரிகளிலும் குப்பைகளிலும் வாழும் மண்ணின் மக்கள்தான். அந்த மக்கள் இன்றைக்கும் தூய்மை பணியாளராக நிற்கிறார்கள். அவர்கள் போராடியது பொன்னையோ பொருளையோ கேட்டல்ல, அடிப்படை வாழ்வாதார உரிமையை கேட்டு. அதனை செய்து கொடுப்பதில் என்ன சிக்கல்? ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசின் தனியார் மயத்துக்கும் எதிராக போராடுவதற்காக கூறும் திமுக அரசு தமிழ்நாட்டில் தூய்மை பணியை தனியார் மயமாக்குவதற்காக இந்தளவு வரி காட்டுவது ஏன்? இதுதான் உங்கள் திராவிட மாடல் ஆட்சியா? போராடும் தூய்மை பணியாளர்களை ஏறெடுத்து பாராத உங்களுக்கு கம்யூனிசம் சோசலிசம் குறித்தெல்லாம் பேசுவதற்கு கூச்சமாக இல்லையா? மானக்கேடு. ரோம் நகரம் பற்றி எரியும் போது நீரோ மண்ணின் பிடியில் வசித்தது போல மக்கள் அங்கே அல்லாடி கொண்டிருக்கும் வேளையில் திரைப்படம் பார்த்து பொழுதுபோக்குவது ஒரு முதல்வருக்கு அழகா? இழிவு நிலை. தூய்மை பணியாளர்களாக கைது செய்து எட்டு வெவ்வேறு இடங்களில் இரவோடு இரவாக அடைத்து வைத்து அடித்து துன்புறுத்தியது எல்லாம் பாசிசத்தின் வெறியாட்டம் இல்லையா? கைது செய்யப்பட்டு பத்து மணி நேரத்துக்கு கடந்தும் காவலில் வைத்திருப்பது சட்டத்துக்கு புறம்பானது இல்லையா? போராட்ட களத்தில் இருந்த சமூக செயல்பாட்டாளர்களான தங்கைகள் வளர்மதி மற்றும் நிலவு மொழி செந்தாமரை ஆகியோரை மிக மோசமாக அடித்து சித்திரவதை செய்ததில் நிலவு மொழிக்கும் கை உடைந்திருப்பதும் வளர்மதி மயக்க நிலையில் இருப்பதுமான செய்திகள் வருகின்றதென்றால் இங்கு நடப்பது மக்களாட்சியா?
இவு இரக்கமற்ற காட்டாட்சியா? பேரவலம். தூய்மை பணியாளர்களோடு ஒன்றாக அமர்ந்து உணவருந்தி வேடமிட்டு நாடகமாடிய முத்துவேலாளர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அடித்தட்டு உழைக்கும் மக்கள் மீது செலுத்தியிருக்கும் அரச வன்முறை வெட்கக்கேடு இல்லையா? தனியார் மயத்துக்கும் ஆதரவாக, தனியார் முதலாளிகளுக்கும் ஆதரவாக மண்ணின் மக்கள் மீது தொடுக்கப்பட்ட இத்தகைய கோர தாக்குதல்கள் திமுகவின் கொடுங்கோல் ஆட்சிக்கும் முடிவுரை எழுதும் எண்ணம் திண்ணம். திராவிட மாடலென கூறி அடக்குமுறை ஆட்சியை கட்டவிழ்த்தப்படும் ஆட்சியாளர்களே, உங்கள் அதிகாரத்திமிருக்கும் பண பதவி மாமதைக்கும் ஆணவ வெறிக்கும் அடங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. கைது செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்களை எவ்வித வழக்குமின்றி உடனடியாக விடுவிக்க வேண்டுமெனவும், அவர்களது நியாயமான கோரிக்கைகளை ஏற்று அவர்களது பணி நிலைமையும் வாழ்வாதாரத்தையும் உறுதி செய்ய வேண்டுமெனவும் வலியுறுத்துகிறேன். அதனை செய்ய தவறும் பட்சத்தில் வரும் ஆண்டில் நடக்கும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் தக்க பாடத்தை புகட்டுவார்கள் என எச்சரிக்கிறேன் என்று நாம் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காருங்க. முக்கியமாக திராவிட மாடல் என கூறி அடக்குமுறை ஆட்சியை கட்டவிழ்த்து விடும் ஆட்சியாளர்களே, உங்கள் அதிகாரத்திமிருக்கும் பதவி மாமதிக்கும் ஆணவ வெறிக்கும் அடங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாடு அரசை பார்த்து கடும் கண்டனம் எழுப்பியிருக்க நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.